இன்று தமிழகம் முழுவதும் முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். அதேபோல இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி நானூறு தொகுதிகளில் வென்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆவார்கள். நமது தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கரங்கள் வலுப்பட, தமிழகத்தின் உரிமைகளும் உணர்வுகளும் பாதுகாக்கப்பட, தமிழகம் வளர்ச்சியின் பாதையில் வேகமாக வெற்றி நடை போட இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டியது அவசியம் என்று மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதேபோல கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு போகிற இடமெல்லாம் மக்களுடைய மகத்தான அன்பும் வரவேற்பும் மிகுந்த நெகிழ்ச்சியை கொடுத்தது. அது இன்று மகத்தான வெற்றியாக இன்று மாறும்.
அந்த வாக்குப்பதிவிற்கு விரல் மை வைத்துக்கொண்டு சின்னத்தில் பதிவு செய்ய உள்ளே செல்கின்ற போது அந்த இயந்திரமானது சவுண்டு வரவில்லை. என்னது beep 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 sound வரவில்லை.
Beep sound.
அதை உடனடியாக அதிகாரிகளுக்கு மேல் அதிகாரிகளுக்கு தகவல் செலுத்தி சரி செய்து இப்பொழுது வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்து நடந்து வருகிறது.
என்ன மேடம்?
பத்து நிமிடம் கால தாமதமாகிறது. இந்த பத்து நிமிடம் மாலை ஆறு மணிக்கு மேல் கூடுதலாக ஒரு பத்து நிமிடத்தை வந்து காலதாமதமாக வருக வருகின்ற அந்த வாக்காளர்களுக்கு அந்த நேரத்தை ஒதுக்கீடு செய்து தர வேண்டும்.
கூடுதலாக ஒதுக்கணும்.
அந்த நிலையில் இன்றைக்கு வாக்குப்பதிவின் போது மக்கள் எழுச்சியுடன் காலையிலே ஆறு நாற்பதுக்கே வந்து வரிசையில் நின்று கொண்டு வாக்கு பதிவு செய்வதற்கு மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் கியூ வரிசையில். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் மீது ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் எங்களுடைய இந்திய கூட்டணியுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், முதலமைச்சருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் ஆ மணி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே பதிவு செய்திருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஆறு தொகுதிகளிலும் கண்டிப்பாக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்திலே எங்களுடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.